Hello all, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல navarathri vlog தான் பார்க்க போறோம். navarathri டே செவன். என் Friends எல்லாம் நான் கூப்பிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு நாங்கள் வீட்டிலேயே வந்து நெய்வேத்தியம் பண்ணோம், புளியோதரை பண்ணோம், தயிர் சாதம் பண்ணோம், அதுக்கப்புறம் சுண்டல் பண்ணேன். ஸோ இதெல்லாம் நாங்கள் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணோம். அதே மாதிரி சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. ஸோ இந்த vlog just ஒரு ஜாலியாக ஒரு vlog-ஆ இருக்க போகுது, ஜஸ்ட் ஒரு navarathri vlog-ஆ இருக்க போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இதுதான் எங்கள் வீட்டு golu. ஏழு படியில் நாங்கள் வந்து பொம்மைகளை வச்சுருந்தோம். டீட்டெயில்டாகவும் நான் வீடியோ போட்டிருக்கேன். இதுதான் என்னோடய அம்மா. அப்படியே அம்மாவையும் நான் வந்து கொலுவோடு சேர்த்து ஒரு வீடியோ எடுத்தேன். ஸோ golu வந்து நான் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக வந்து நாங்கள் வச்சிட்ருக்கோம். இந்த வீட்டு வந்ததுலேருந்தே வச்சிட்ருக்கோம். ஸோ இதுதான் வந்து என்னோடய பாட்டி, அம்மாவோட அம்மா. இன்றைக்கி என்ன நெய்வேத்தியம்னா ரவா கேசரி. ரவா கேசரி நான் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து புளியோதரை, புளியோதரை வந்து அம்மா வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து சுண்டல், சுண்டல் வந்து அகெயின் நான் பண்ணேன், கொண்டக்கடலை சுண்டல். அதுக்கப்புறம் தயிர் சாதம், தயிர் சாதம் நான் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து வடகம், இந்த வடகம் வந்து இது. அப்புறம் இது வந்து வடை மாவு. வடை வந்து எங்கள் பாட்டி பண்ணாங்க. ஸோ இன்றைக்கி என்னோடய Friends வரதுனால இதெல்லாம் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் எல்லோரும் இதை தான் சாப்பிட்டோம் இன்றைக்கி. ஸோ வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருந்தது. கீழ் வீட்டில் மாமி வந்திருந்தாங்க golu பார்க்குறதுக்கு. இப்போ வந்தவங்களுக்கு சந்தனம் குங்குமம் கொடுத்ததுக்கப்புறம் போகிறப்ப தாம்பூலம் வச்சு தரணும். ஸோ தாம்பூலமில் இதுதான் ரொம்ப மெயின் மேண்டேட்ரி. இதை தவிர்த்து நான் இன்றைக்கி என்னென்ன ரிட்டன் கிஃப்ட்ஸ் வச்சு கொடுத்தேன்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி பவுச்சஸ் வச்சு கொடுத்தேன் கிட்ஸ்க்கு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து சுவாமி இது மாதிரி நான் வச்சு கொடுத்தேன் ஸ்டாச்சு மாதிரி. ஸோ பிள்ளையார், லக்ஷ்மி, துர்கை, கிருஷ்ணர் அந்த மாதிரிலாம் நான் வச்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து ஹேண்ட்பேக் வச்சு கொடுத்தேன். ஸோ நான் ப்ளவுஸும் சில பேருக்கு வச்சு கொடுத்துருந்தேன். பட் ஒரு சில பேர் வந்து ப்ளவுஸ்லாம் வேர் பண்ண மாட்டாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து நான் இந்த மாதிரி ட்ரெண்டியாக ஹேண்ட்பேக்ஸ் வந்து நான் வாங்கி வச்சுருந்தேன். ஸோ இதெல்லாம் தான் நான் ஜென்ரலாக வந்து ரிட்டன் கிஃப்ட்ஸாக இந்த golu ஃபுல்லாக இதெல்லாம் தான் நான் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து உமன் பர்ஸும் வாங்கி கொடுத்தேன். ஸோ இதெல்லாம் வந்து different colour purses. So purple, dark blue, red colour இந்த மாதிரி பர்சஸ். ஸோ இந்த பர்ஸு, அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ ரெண்டு சைடும் ஜிப்பு வச்சு ஸோ சூப்பராக இருந்தது. ஸோ இதெல்லாம் தான் நான் இந்த வாட்டி கொலுக்கு வந்தவங்களுக்கு ரிட்டன் கிஃப்டாக வச்சு கொடுத்தேன்.
ஸோ இன்றைக்கி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே என்னோடய வீட்டுக்கு வந்தாங்க. அண்ட் எல்லாருமே என்னோடய கிட்ஸோட ஃப்ரெண்ட்ஸோட அம்மா ப்ளஸ் எனக்கும் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இவங்க எல்லாருமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஜாலியாக ஜோக் பண்ணிக்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக போச்சு. கிட்ஸ் எல்லாம் ஜாலியாக அவங்க மாட்டுக்கு விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள்லாம் வந்து ஹாப்பியாக பேசிட்டு அப்புறம் golu ஓட சேர்ந்து நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்துக்கிட்டோம்.
பாருங்க சரண்யா. ஹாய் பாபா, ஹாய் சொல்லு.
என் பையன் வந்து ஹாப்பியாக அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக விளையாடிட்டு இருந்தான். ஸோ கேரம் போர்டு எல்லோரும், நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன்.
க்ளோஸாக நிற்கணும்ல. இல்லை இல்லை பரவாயில்ல, நான் அப்படியே ஜூம் பண்ணால் golu போயிடும். எல்லாம் கரெக்டாக நான் எடுக்கிறேன்.
ஸோ ரொம்ப பீஸ்ஃபுல்லாக எனக்கு டைம் ஸ்பெண்ட் ஆச்சு. Thank you all for coming.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. வேற என்னென்ன வீடியோஸ் போகணும்னு காமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம Fun Center சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. இன்னொரு டிஃப்ரெண்டான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye. Ramya here signing off. Bye. See you. Take care. Bye.